தமிழ்நாட்டின் ஒரு கிராமத்தில் மாரிமுத்து என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வருகிறார். அவரது குடும்பம் வறுமையில் வாடுகிறது. மகன் படிப்புக்கும் மகள் கல்யாணத்திற்கும் பணமில்லாமல் நிலத்தை விற்க முடிவு செய்கிறார். பக்கத்து நிலத்தில் விவசாயம் செய்யும் பொன்னுசாமி மாரிமுத்துவின் நண்பர். விவசாயத்தை விட்டால் வாழ்க்கை இல்லை என்று அறிவுரை கூறுகிறார். ஆனால் மாரிமுத்து கேட்கவில்லை. அடுத்த நாள் ஒரு பெரிய கம்பெனி முதலாளி BMW காரில் வருகிறார்.
என்ன, இந்த கார் இங்க வருது?
பாருங்களேன், ஒரு BMW.
மாரிமுத்துவின் 3 ஏக்கர் நிலத்தை 80 லட்சத்திற்கு வாங்குகிறார். அங்கு குளிர்பான கம்பெனி கட்ட திட்டமிடுகிறார்.
Hey, I am going to build a big soft drink company on this land. You just need to sign.
Okay, brother. We will see tomorrow.
Marimuthu பணத்திற்காக சம்மதிக்கிறார். பொன்னுசாமியையும் நிலத்தை விற்க சொல்கிறார். ஆனால் பொன்னுசாமி விவசாயத்தை விடமாட்டேன் என்று உறுதியாக கூறுகிறார்.
விவசாயத்தை யாரும் விட்டுறாதீங்க. இந்த உலகத்துக்கே சோறு போடுறது நம்ம விவசாயம்தான்.
விவசாயம்தான் உலகத்துக்கே உணவு அளிக்கிறது என்கிறார். திரைப்படம் விவசாயத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. நிலம் விற்பனைக்கான பொருள் அல்ல, அது தாய்ப்பால் போன்றது. விவசாயம்தான் நம் வாழ்வின் முதுகெலும்பு என்ற கருத்தை அழுத்தமாக கூறுகிறது.
Land is not a commodity, it is the mother's milk that saves lives. Agriculture is the backbone of our lives.